ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய உதயாதி 18.40 நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான, அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷப ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். சிம்மம் ராசிக்கான குரு பெயர்ச்சியானது ரிஷப ராசியான 10ஆம் இடத்தில் நின்ற குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். இப்போ 11இல் நின்ற குரு தரும் பலன்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை இழந்தவைகள் அனைத்தும் மீட்டு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தரப்போகிறார். இதுவரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் இழந்திருந்தீங்களோ, அதாவது ஒரு சொத்தாகட்டும் அல்லது ஒரு பதவியாகட்டும் அல்லது ஒரு வியாபாரம் நலிவடைந்து வியாபாரத்தை இழந்தீங்க, தொழில் நலிவடைந்து தொழிலை இழந்துட்டீங்க, இது மாதிரி நீங்கள் இதுவரை எதையெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ அந்த இழந்தவையெல்லாம் மீண்டும் திரும்ப கிடைக்க போகிற பாக்கியத்தை இந்த குரு பகவான் தரப்போகிறார். பாக்கியம் அதாவது வேலையும் கிடைக்கும், பதவியும் பறிபோன பதவி திரும்ப கிடைக்கும், இழந்த சொத்துக்களை மீண்டும் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. சொத்துக்கள், ஸ்திர சொத்துக்கள் வாங்கலாம், வீடு மனை வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம். அதே போல் வியாபாரத்தை இழந்தவர்களுக்கு மீண்டும் புது வியாபாரம் தொடங்கி, அதாவது எல்லாமே இரட்டிப்பு பலன் தரக்கூடிய யோகம். இந்த காலகட்டத்தில் ஒரு வியாபாரம் தொடங்கினா அதில் டபுள் மடங்கு பலன் கிடைக்கும், இரட்டிப்பு பலன்கள். தொழில் தொடங்கினாலும் தொழிலில் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். தன வரவுக்கு குறைவு இருக்காது, ஆடை ஆபரண சேர்க்கைக்கு குறைவு இருக்காது. ஆபரணங்கள்லாம் தங்கம், நவரத்னம் இது மாதிரியான ஆபரணங்களை வாங்கி சேர்க்கக்கூடிய யோகமான காலகட்டம் இது. மேலும் இந்த காலகட்டத்திலே போட்டி பந்தயங்கள் விளையாட்டு இதுகளிலே கலந்து கொண்டு இதற்கு முன்பு தோல்வி அடைந்தவர்கள் அதிலே வந்து அந்த இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, அந்த இடத்த கூட நெருங்க முடியலன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் அனைவருக்கும் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வெற்றி, பாராட்டு, பதக்கங்கள், கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. மேலும் கல்வியிலே நல்ல சிறப்பான காலம் இது. அதாவது உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, பட்டப்படிப்பு இது மாதிரியான கல்வியிலே இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அது அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும், சிறப்பான பலன்களையும் தரும்.
உறவினர்கள், நண்பர்களால் வருமானம். நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்திலே அவங்க பண்ணக்கூடிய உதவியை உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய உதவியாக இருக்கும். உறவினர்கள் உங்களை தேடி வந்து தேவையானதை செய்யக்கூடிய யோகத்தை தரும். அதுபோல் மனைவியுடன் இருந்த உறவு அது எல்லாமே பிரிவு, மனைவியுடன் பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே சரியாகும். நோய்களால் தொந்தரவு, நோய் நொடி தொந்தரவு இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே இருக்கும் இடம் தெரியாமல் மறையக்கூடிய அமைப்பு. வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய பலன் முழுமையாக கிடைக்கப் போகிறது. இந்த வியாழ நோக்கம்னா திருமண காரியம் கைகூடும். அதாவது உங்களுக்கு திருமண வயதாக இருந்தால் திருமணம் தடைபட்டது, இப்போது திருமணம் கைகூடி வரும். திருமணம் முடிவாகி திருமணம் நடைபெறக்கூடிய யோகத்தை காட்டுகிறது. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய வயதாக இருந்தால் அவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் இருந்தது, எல்லாமே சரியாகி இந்த காலகட்டத்திலே இந்த வியாழ நோக்கத்தின் பலனால் இந்த திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பிகள், சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் திருமண வயதில் இருந்தாலும் நீங்கள் அதற்கான ஒரு முயற்சி எடுத்தால் அவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய யோகம். உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சினால் திருமணம் கைகூடும். அதுபோல் புத்திர பாக்கியம் இல்லாமல், சந்தன பாக்கியம் இல்லாமல் கவலையில் உள்ளவர்கள், அது இப்போ உங்களுக்கு சங்கல்பத்தின் மூலம், சாந்தி சங்கல்பத்தினால் இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி ஏற்கனவே எடுத்தவங்களுக்கு இப்போது கண்டிப்பாக புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோக நிலையை காட்டுகிறது. பிரயாணங்கள் அதிக அளவிலே இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம், மேலும் என்னென்ன பிரயாணங்கள் தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து அனைத்து பிரயாணங்களுமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்பது குருவின் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதாவது குரு பகவானுக்கு எப்போவுமே மூன்று விசேஷ பார்வை உண்டு. 5, 7, 9 என்ற மூன்று விசேஷ பார்வை உண்டு. குரு பகவான் மீனத்தில் நின்று ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான துலாத்தை பார்க்கிறார். அப்போ 3 நாளே வெற்றி, அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலனை ஏற்கனவே குரு பகவான் 11இல் நின்று தந்து கொண்டிருந்தாலும் இந்த மூன்றையும் பார்க்கிறார். மூன்றாம் பாவத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு வெற்றி, அனைத்திலும் வெற்றி, தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். மேலும் இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை காட்டும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் உங்களுடைய ஜாதக ரீதியாக அமையப்போகிறது. அவர்கள் எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வேலையாட்கள் இதுவரைக்கும் சரியான ஒத்துழைப்பு கொடுக்காமல் தொழிலிலே பாதிப்பு, தொழில் சரியாக நடக்காமல் போனது, வியாபாரத்தில் சரியாக வருமானம் இல்லாமல் போனது, இது எல்லாமே இப்போ மாறும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சரியில்லாத வேலையாட்கள் தானாக வெளியில் சென்று விடுவார்கள். புது வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமான வேலையாட்கள், நீங்கள் சொல்கிறத எள்ளுன்னா என்னென்னு நிற்கிறக்கூடிய மாதிரியான வேலையாட்கள் கிடைப்பார்கள். அந்த வேலையாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த நேரத்துக்கு முன்பாக வேலையை முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் தொழிலிலே மேன்மை, முன்னேற்றம். அது மட்டுமல்ல, இந்த தொழில் மேன்மை முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல யோக பலன் இருக்கிற மாதிரி காட்டுது. அதாவது ஆடை ஆபரண சேர்க்கை, மேலும் இந்த வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம், விறுவிறுப்பான ஒரு வியாபாரம், அதன் மூலம் நிறைய தன லாபம், பண வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, அணிகலன் சேர்க்கைகள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையே நிலவக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இந்த மூன்றாம் பாவகத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனுசு, அதை குரு சமசப்தமமாக பார்க்கிறார். அப்போது பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சம்பந்தமான வர வேண்டி இருக்கக்கூடிய வில்லங்க பிரச்சனைகள் இருந்த சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு புத்திரர்களுக்கு மூலம் நிறைய மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். புத்திரர்கள் உங்களுக்கு நல்ல விதமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இப்போது வயதானவர்களாக இருந்தால் உங்கள் புத்திரர்கள், உங்கள் குழந்தைகள் உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் எதிர்பார்க்கும் நேரத்திற்குள் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பத்திரிகை துறையிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை காட்டுகிறது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நிறைய முன்னேற்றமான பலன்கள் உண்டு. பேச்சையே தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு நல்ல யோக பலன்கள் கிடைக்கப்பெறும். அதாவது நிறைய வருமானம் கிடைக்கும், பிஸியான ஒரு ஷெட்யூல் அமையும். இந்த மாதிரியான அமைப்பை காட்டுகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது அங்கே அதாவது சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல நின்ற சனி பகவான் மற்றும் அடுத்த ராகு கேது பயிற்சியினால் ராகு வந்து நிற்கக்கூடிய இரு இணைவுகளாலும் வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கலத்தரத்தினுடன் மனைவியுடன் இருந்து வந்த பிரிவினை, மனைவியை விட்டு பிரிந்திருப்பவர்கள், மனைவியுடன் சரியான ஒரு சண்டை சச்சரவுகளிலே வாழ்ந்து வந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே மாறும். மாறி மனைவி பிரிந்தவர்கள் இணையக்கூடிய அமைப்பு, சண்டை சச்சரவுகளில் இருந்தவர்கள் அது சரியாகி இருவரும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பு. மேலும் வழக்கு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் பிரச்சனைகளில் ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய அமைப்பு. அதாவது கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அந்த கேஸில் சரியான முடிவு இல்லாமல் அந்த கேஸ் வந்து தாமதப்பட்டுகிட்டே இருக்குது, அதாவது எதிரிக்கு சாதகமாக முடிந்து விடுமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றமான யோக பலன்கள் கிடைக்கும். அதாவது கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்திலே பிரிவினையில் இருந்தவங்க இரண்டு கூட்டாளிகளுக்குள் சரியான இணக்கமில்லாத சூழ்நிலை, பேசாமல் பிரிஞ்சிடலாம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம், அவங்கவுங்க தொழிலை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே மாறி இணைவு பெற்று இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்தை சிறப்பாக நடத்தக்கூடிய நல்ல யோக பலன்களை காட்டுகிறது. இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு சிறப்பான யோக பலன்களை தரப்போகிறது. அதாவது கொஞ்சம் நஞ்சம்னு சொல்ல முடியாது, இரண்டுமே இரட்டிப்பான யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. அனைத்து விதத்திலுமே வெற்றி தரப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.